ஐயா கூட இல்லையே
அந்த அடிக்க கஷ்டம் போல.
காத்தத்தானே ஓ ஆக்களும் ஓடின ஓடிங்க ஓடிக்கொண்டு பாருங்க. இஞ்சிட்டு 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 இஞ்சிட்டா ஓட்டி
இப்போ இந்த முறை மழை பெய்யுது இல்லை தம்பி. இந்த முறை ஒரு ஒழுங்கா பெய்யல மழை.
குடையால எல்லாம் காத்து தள்ளு சோளம் வித்து கொண்டு சோளம். யாழ்ப்பாணத்துல மழை வந்து கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கேன்னு சொல்லணும். மழைக்குள்ளதான் நனைஞ்சு வந்து இருக்குது.
இப்போ தம்பி வெள்ளம் போட்டு வெள்ளம் வெள்ளம் பாஞ்சு முடிகிற நேரம் இல்லை. வந்து காத்தி வாங்க.
தண்ணி மழையை தண்ணி நிறைய நிக்குது. நான் வந்து இந்த கடைகளுக்கு வந்து இப்படி பொலித்தீன்கள் போட்டு மூடி கொண்டு.
இங்கே
வணக்கம் உறவுகளே, நாங்களும் உங்களோட Yarl Brothers. நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அராலி பாலத்துல நிக்கிறோம். பாருங்க, நனைஞ்சு போய் நிக்கிறேன் ஃபுல்லாவே. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல சரியான மழை, புயல் எச்சரிக்கை கூட விட்டிருக்கணும். வடமாநிலத்துக்கு புயல் எச்சரிக்கை விட்டிருக்கணும். மக்கள் எல்லாரும் கவனமா இருந்து கொள்ளுங்க. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் மழை என்ற நிலவரம் தான் என்ன மாதிரி இருக்குன்றதை காட்டிக்கொள்ள போறோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலை மறக்காம Subscribe பண்ணி போட்டு பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியின் கருத்துக்களையும் மறக்காம நீங்க சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, முகில வந்து காத்து எவ்வளவு வேகமா தள்ளி கொண்டிருக்குது. மற்றது வந்து முகில் வந்து நல்லா கீழே இறங்கிட்டுது. அப்படின்னு சொன்னா கட்டாயமா மழை வந்து ஒரு பெரிய மழையா தான் இருக்க போகுது. பாருங்க, இந்த வெள்ளம் எப்படியும் போடும் மழை, அப்படித்தான் மழை பெய்யுது. கடுமையா மழை பெய்யுது. என்ன இந்த இரைச்சலோட கொஞ்சம் இருக்குது மழை. அதைத்தான் மற்றது காற்றும் சரியான காத்தாக இருக்குது. கொட்டி தீக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த யாழ்ப்பாணத்துல மழை வந்து கொட்டி தீத்து கொண்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படிதான் கடும் மழை பெய்யுது. எங்களால வேகமா கூட ஓட இல்லாம இருக்கு. முன்னுக்கு வர வாகனங்கள் கூட தெரியாத நிலைமையில தான் இருக்குது. அப்படித்தான் மழை பெய்து கொண்டிருக்குது பாருங்க. கடுமையான மழை. ஏன்னா இந்த சைட்டெல்லாம் வெள்ளம் போட்டுடுது. என்ன நிறைய வெள்ளம் போட்டுடுது. நடுக்கம் மழைக்கு நடுங்கும், குளிரும், காய்ச்சல் வெள்ளம் வந்துடும். இனி சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவதானமா இருக்கணும். மழை காலத்துல வந்து கொஞ்சம் மழைகள் வந்து இப்படி கூடவா இருக்கிற அந்த டெங்குகள் அப்படியான நோய்கள் எல்லாம் பெறும். இந்த மழைகளுக்கு வெள்ளம் அடிக்குது.
திருப்பி இருக்கா திருப்பி போட்டு
வீட்டுல நாங்கள் இப்படி பார்க்க போறோம். ஸ்டான்லி ரோட்டால தான் போகிறோம் நாங்கள். இப்போ மலையில காட்டி கொண்டு போறோம். உங்களுக்கு பாருங்க, சக்க மழை அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. வெள்ளம் போட்டிருக்குது இங்கால. இந்த பிஸியான ரோட் விட்டு நம்ம அந்த ஸ்ரீதரன் ஸ்ரீதர் திரையரங்க ரோட்டால தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். மழையும் அப்படிதான் அடிச்சு ஊற்றி பெய்து கொண்டிருக்குது பாருங்க. ரயில்வே ட்ரக்குகள் எல்லாம் இருக்குது. இன்னும் காட்டிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்க வெள்ளத்தை, ரோட்ல வெள்ளத்தை பாருங்க. கடைகளுக்கு எல்லாம் ஆட்கள் எல்லாம் நிக்கணும் போய் மலைகளுக்காக. அதை நீங்க பார்க்கலாம். பழக்கடை ரோட் விடுங்க பார்ப்போம். வெள்ளத்தை பாத்தியா? அது கூட இல்ல வெள்ளம் போட்டுட்டேன். இந்த இதுல எல்லாம்
ஆனா இந்த மழை தொடருமா இருந்தா கொஞ்சம் கரைச்சல்லாம்.
கொஞ்சம் சிக்கல்ல.
என்ன வளமையா மழைன்னு சொல்ல, நாங்க மழையன்று அதிர்ச்சின்னு சொல்லல, இது வந்து மேரி காலம் தான்.
ஓ
வளமையா மழை காலம் தான். ஆனா என்ன நிலைமையில இருக்கிறதா தான் நாங்க இப்ப காட்ட வந்திருக்கிறோம். மழை வந்து
மழை வந்தா வந்து மக்கள் ஒரு பரபரப்பான நிலைக்கு மாறிடணும்.
புயல் எச்சரிக்கையும் விட்டுருக்கிறோம்.
ஓ
காடுகள் எல்லாம் விட்டப்பட்டு கொண்டிருக்க
மழைக்காக அந்த வட்டி நான் காணுவாள். பின்பக்கம் பின்பக்கம் என்ன தண்ணி?
அந்த அப்ப துளி நேரம் நிக்குது.
ஆ
அப்ப அந்த துளி துளி அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ அவருக்கு திட்டச்சான கவர்றானே, கவருக்கா போகாது. இங்காலையும் பாருங்க இது இதுக்கு பாருங்க. இதே வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் ரோட். இதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் ரோடு அந்த டெக்னா டெக்ஸிகள் அப்படியான இடங்களுக்கு தான் அந்த மலைகளுக்கு பாருங்க எவ்வளோ இப்போ ஆக்களும் ஓடின ஓடி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. குடைகளை மடுத்த வராம எல்லாம் கடைகளுக்கு எல்லாம் நீக்கி நம்ம பாருங்க இந்த ரோட்ல. அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒன் வே ரோட். வாகனங்கள் போக மட்டும்தான் முடியும். இதை நான் இதில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க உங்களுக்கு. எல்லா இடத்தையும் ஆட்கள் ஆக்கிறாங்க. கூடையை கொண்டாந்து குறுக்க வச்சுக்கிறாரு பஸ் ஸ்டாண்டில். பழக்கடை ரோட்டுக்கு நான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம்.
வேற வேறப்பா ஓடி கொண்டிருக்கணும் பாருங்க. இந்தியாவில வந்து சுட சுட சோழனும் வச்சிருக்கணும். மழைக்கு வந்து நல்லா இருக்கும் சோளம். மழைக்கு வந்து சோழனையும் சாப்பிட நல்லா இருக்கும் மழைக்கு. இங்கால வந்து ஆட்கள் வந்து கடும் மழை. ஆஹ் சோழன் விட்டு கொண்டு சோழன் சுட சுட சோழன். என்னால் இந்த கடைகளை கட்டணும். கடை சைஸ் ஃபுல்லாகவே மழை பெய்து கொண்டிருக்கணும். ஃபுல்லாக மழை தான் வந்து வேண்டி கொள்ளுங்க. எங்காலையும் ஃபுல்லாக அப்படியே இது மழை
இல்ல மழைக்கு என்ன மாதிரி கிடக்குன்னு காட்டுறோம். தாக்க தானே வேணும்.
மழை அப்படி ஆக்கள் இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கணும்.
ஓ என்ன வெள்ளம் என்ன மாதிரி என்ன சொல்லுது மழைக்கு? ஏன்னா கஷ்டம் தானே.
மழை தொழில் கஷ்டம்னு சொல்லி நான் வண்ணையா கிளம்பி நிற்கணும் பாருங்க. இங்கால
தொழிலெல்லாம் கஷ்டம் தானே. ஏன்னா ஆக கூட ஏன்னா அது இதுக்குள்ள இன்னும் இன்னும் கொஞ்சம் மழையில வெள்ளம் போட்டுரும் போலயா?
இங்க பாருங்க,
வெள்ளம் போட்டுரும் வேணா கரைச்சல் தானே உங்களுக்கு.
இங்காலையும் இந்த இவே இந்த கடைகளுக்கும் வந்து இப்படி பொலித்தீன்கள் போட்டு மூடிக்கொண்டு நிற்கணும் பாருங்க. அது
போக்குவரத்து பிரச்சனை. சரி
இங்கால வாகனங்களோட அடுக்கின உடனே நிற்கிது பாருங்க மழைக்கு. ஃபுல்லா இந்த ஃபுல்லா இந்த லேன் ஃபுல்லாவே பழக்கடை தான். ஆனா வந்து ஃபுல்லா மழை. இப்படி நான் இதில் காட்டி கொண்டு போறோம். இங்காலையுமே ரோட்ல ஆக்கள் எல்லாம் மழை கணி. இது வந்து பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டுக்கே வந்து நிறைய பேர் நிக்கணும் மழைக்கு வந்து ஒதுங்கி கொண்டு. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம். வெள்ளத்தை பாருங்க. ஓ கடும் வெள்ளம் தான். குடைகளோட ஆக்கள் வந்து நிக்கிறத நீங்க பார்த்து கொள்ளலாம். நிறைய பேர் வந்து மழைக்குள்ள வந்து குடைகளோட நிக்கணும். ஓ ஓ வாகனங்களும் எல்லாம் போ போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டமா சிரமமா இருக்குன்னு. இந்த சந்திலங்க இன்னொரு மாடம் பாருங்க ஓடிக்கொண்டிருக்க மழை சரியான மழைக்குள்ளதான் நனைஞ்சு வந்து இருக்குது. அதை நீங்க இதுல பார்க்கலாம்.
அரசடி வீதிக்கு போனவங்க அரசடி வீதிக்குள்ள வெள்ளம் அப்படி போட்டுருக்கும் அடிச்ச மழைக்கு. என்ன
அதான் அதான் அந்த இடத்தை விடுங்களேன் பார்ப்போம். இங்க இதுக்கே நல்ல மழை பெய்திருக்கேன்னு இதுக்கே நல்ல வெள்ளம் தான். ஓ
மழை வந்து ஒரு காத்தோட போயிருக்க மழை.
இந்த இது காற்று சரியான காற்று தான். காத்தோட தான் மழை.
ஓ
இப்படியே காத்துண்டு போ.
இந்த கடைகள் எல்லாமே பூட்டியும் இருக்கு. சில சாமான்கள் எல்லாம் எடுத்தபடி வச்சிருக்கணும் பாருங்க. ஏன்னா அப்படித்தான் மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்குது. இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் கூட தானே. இது அந்த அரசடி வீதி என்று சொல்றதே இது வெள்ளம் தான். பள்ளக்காணிகள் என்றபடியால வந்து வெள்ளங்கள் வந்து கூடவாக இருக்குது பாருங்க. இது அந்த சின்னவேலி ரோட் வந்து நாங்கள் இதுல பாருங்க, இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நல்ல சக்க மழை அடிச்சு கொண்டிருக்கு. ஆக்களும் எல்லாம் போனபடியே தான் இருக்கணும். இங்கே அந்த பழக்கடைகள் கூட பாருங்க, மழையில இப்ப பழங்கள் நினைவு பண்றதுக்காக மூடிக்கொண்டு நிக்கணும். யாழ்ப்பாணம் வந்து இந்த கொஞ்சம் ஒரு ஐயா கூட நட நனைஞ்சு மழைக்கு போய் கொண்டிருக்கிற. இங்க ஐயா கூட இல்லையே. ஆ சரிங்க ஐயா, பார்த்து போங்க. ஓ காத்த பாருங்க.
அடிய கஷ்டம் போல.
ஓ எல்லாம் மூங்கில் எல்லாம் மூங்கில் மரம் தான் எல்லாம் காத்துல திரட்டி எடுக்க போகுது.
இன்றைக்கு எப்படி மழை வருமா இருந்தா இன்றைக்கு யாழ்ப்பாணம் வெள்ளத்துல மூழ்கும்.
ஆஹ் வெள்ளம் வெள்ளம் தான் யாழ்ப்பாணம் வெள்ளத்துல மூழ்க போகுது.
அதுல தெரியுதா பாருங்க, நல்ல ஒரு கோபுரம்.
நல்ல ஒரு கோபுரம் தெரியுது. இங்க எல்லாம் குடை எல்லாம் எங்கட பறக்கு
காத்து அடிக்கிற காத்து இருக்கும், காட்டுங்க எல்லாத்தையுமே.
காத்து. ஓ உங்க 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 ஓ
ஓ ஓ ஓ ஓ இதுதானே மெய் நிலவல் குடையெல்லாம்.
இங்க உங்க இந்த இந்த மரங்களை பாருங்க, காத்துக்கு எப்படி ஆடுண்டு. கட்டும் மழை புயலோட சேர்ந்த மழை போலதான் கிடக்குண்ட கிணக்கண்டா. காத்தோட கொளுத்தி எறிய போகுது மழை. சரி, நாங்க அதை காட்டுவோம்.
வெள்ளக்கார குடையலோட வெடிக்கிட்டு போயிடும்.
வெள்ளக்காரன் போயினோம். மழை வரப்போன்றதுக்காக எல்லாம் வேகமா எல்லாம் கிளம்பி நம்ம இந்த காத்துகள் அடிச்சு மரங்கள் எல்லாம் பாருங்க. இன்றைக்கு ஓ ஓ காத்து கூடிட்டேனே, கடும் காத்து வீசு.
நல்லூர் ரோட்ல நிக்கிறேன் பாருங்க.
ஓ நல்லூர்
ஓ காட்டுங்க, கூட தெரியுது. கூட பாருங்க மெயின்.
காத்த
இதை பாருங்க, இதுல காட்டுங்க.
இது தெரியுது காத்து.
ஓஹோ,
இங்க குடியத்தாடா நீ
மழை வெயில தானே இப்படி மழை வெயில தெரியும், ஒன்றுக்கும் பயப்படாது.
இங்க
அது அந்த சம்பவம் காட்டுங்க.
உடுத்த பாருங்க. ஓ மூக்கு காத்த காத்து தான் கிழக்கு தானே, குடைகளை எல்லாம் காத்து தள்ளு, எல்லாம் குடைகளோட ஒலிக்கிட்டு நம்ம மழை எப்படியும் இன்றைக்கு பெரும் மழையாண்டு இருக்கு. இந்த குடைகள் எல்லாம் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. அவ்வளவு காத்து காத்து பலமா வீச வலிக்கிறது. காத்து பாருங்க, பயங்கர காத்து, சுழட்டி எறியுத. நல்லூர்ல காத்து. ஆமா, மோட்டார் சைக்கிளே ஓட இல்லாம இருக்கேன்னு வெயிலுக்கு மழைக்கு வெள்ளமா தான் கிடக்கு. பேமெண்ட் ரோட்ல வேற மழை, இந்த ஆக்கள் வந்து குறைவா இருக்கு. காட்டிக்கணும் போவோம் நாங்கள் அப்படியே.
வெள்ளம் போட்டு
வெள்ளத்தை என்ன நிறைய வெள்ளம் போடுது. அதுக்கிடையில ஒரு சின்ன மலை. ஓ, பஸ் ஸ்டாண்ட், தனியாட்ட பஸ் ஸ்டாண்டு, நெடுந்தூர போக்குவரத்து பஸ் ஸ்டாண்டை பாருங்க, தனியார் பஸ் ஸ்டாண்ட்.
ஆ
பஸ் எல்லாம் வந்து ஒன்று இருக்குது. மழையால் வெள்ளங்களுக்கு பாருங்க, வாகனங்கள், கார்கள்,
கார்ல பட்டத்தை பாரு. நாங்கள் வெள்ளத்தை கலாம் போறோம்.
இங்கே வெள்ளத்தை பாருங்க. மித்த வழிக வாகனங்கள் நிப்பாட்டிருக்கணும், கடைகள் எல்லாம் மூடின வழி கிடக்கு மழையால.
கடையெல்லாம் பூட்டி போட்டோம்.
இங்க இதுக்கு வெள்ளம் தானே.
முத்த வெள்ளம் தான், முத்த வெள்ளம், முத்தோடி சாக்கா வெள்ளம்.
இங்கே இங்கே கடும் சுத்தெல்லாம். இது வந்து இப்ப இந்த திருத்தினதானே இந்த ரோட்.
ரோட்டை போட்டது ரோட்டை போட்டது வெள்ளம் இல்லைன்னு பார்த்தா அங்கே ரோட்டு போட வெள்ளம்
ஓ வெள்ளம் அங்கால உள்ளுக்கு நிற்கிது மரத்தெல்லாம். இந்த இறால் வடைகள் எல்லாம் சுட்டு வச்சீங்கன்னா சுட சுட இப்ப மழைக்கு சாப்பிட்டா நல்லா தானே இருக்கு.
அந்த மாதிரி தான்.
உம் ஏன்னா இந்த ரோட்ல வந்து குப்பைகளும் வந்து இந்த மழை காலத்துல கொட்டப்பட்டிருக்கிறத பாருங்க. இஞ்சி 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 இஞ்சிட்டா ஊட்டி என்னடா இது?
மாட்டு தலையடா டேய்.
மாட்டு தலை என்ன?
ஓ
இங்கே மாட்டு எலும்பு
அடே மாட்டுண்ட தலை மாட்டுண்ட எலும்பெல்லாம் இந்த மாடு அடிச்சா இங்க அங்க பாரு மாட்டு கால்.
இங்க அங்க அங்க அதுல அடக்குன்னு அங்க
ஆ சூம் பண்ணி காட்டுங்க.
இங்க பூதார் இஞ்சிட்டு அப்படியே கொண்டு வந்து இதுல கொட்டி போட்டு போயிருக்கிறாங்க அந்த மாட்டு.
அதான் ஒரு பொது இடம் என்று தெரியல, நான் பொது வெளியன்று தெரியாம இப்படி செய்யறீங்களேடாப்பா.
இங்க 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 இது இனி மழைக்கு தான் இதாண்டா போகுது. இங்க ஊட்டி எலும்பு
அறிவு கட்ட ஜென்மம் தான் சொல்லலாம்.
ஃபுல்லா எலும்பு தான். இங்க இங்க அது எப்படியே ரோட் ரோட்டா நாயால் இழுத்து அப்படியே கொண்டு போய் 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 விட்டுருக்கு தானே.
அதான் என்ன வேலையெல்லாம் செய்யறாங்களே.
இங்க
வீட்டுல சோஃபா செட் வாங்கினா அதை எங்க அப்புறப்படுத்தினா கொளுத்துங்க வீட்டை.
இங்க இங்க இதுல இதுல இங்க
கொண்டு இதுல போட்டு வச்சுக்க. இங்க எலும்பு தான் ஃபுல்லா. இந்த ரோட்டு ஃபுல்லாவே எலும்பா கிடக்கு.
ஃபுல்லா மாட்டு எலும்பு மாட்டு எலும்புகள் அந்த இதுல அடிச்ச எலும்புகளை கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க. இங்க இது ரோட்டுக்கு வந்துட்டு
இங்க இளநீ வெட்டி குடிச்சா இளநிய வீட்டை அகட்டுங்க வேண்டாப்பா, அல்ல எரியுங்கோ.
வீட்டை கோம்பைகள் இங்க இதெல்லாம் இதெல்லாம் வந்து இப்ப வாகனங்கள் வேகமா வரைக்கும் இந்த இளநி கோம்பைகள் எல்லாம் நடு ரோட்ல வந்தா கட்டாயம் ஒரு ஆக்சிடென்டோ இல்ல ஏதோ ஒரு விபத்து நடக்கும் தானே.
மற்றது மாட்டு எலும்பு அதில் இதெல்லாம் போடுறதால வருத்தம் இல்லை வரப்போகுது.
இங்க இதெல்லாம் வந்து இப்ப ரோட்டுக்கு வந்துட்டு பூ என்ன ரோட்டு ரோட்டு நாசமாக்கி வச்சுக்காங்க. ஏன்னா காக்கத்தீவு ரோட் பாத்தீங்கன்னா அந்த வெளி வெளிநாட்டு பறவை ஏன்னா இது உங்க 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 பறக்குது வேணும்.
ஆ வெளிநாட்டு புற நான் சொல்றேன்.
ஃபுல்லாவே வித்தியாசமான பறவை எல்லாம் நிறைய நிக்குது. நான் வந்து உங்க
ஆ அது கூட இங்கதான் வாரது மழை காலம் இங்க நிற்கும், மீன்கள் பிடிக்க கொள்ள வாரது.
மீன்கள் பிடிக்க வர வெளிநாட்டு பறவைகள் வந்து அந்த வேடந்தாங்கல் பறவைன்னு சொல்றது.
வெளிநாட்டு பறவை நான் சொல்றேன்.
அது இப்ப இனி இந்த காலங்கள்ல வந்து மழை காலங்கள்ல இங்கால வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னாங்க. நிறைய நிக்குது என்ன.
ஆ மீன்களை பாருங்க, புடிவாட்டிருக்க மீனை பாருங்க, புடிவாட்டிருக்க எவ்வளோ மீன் பாருங்க. முதல் மீன் எல்லாம் புடிவாட்டிருக்கேன் ஐயா. ஐயா என்ன மீன் விற்கிறது அதுல?
அது வந்தால் கொடுக்குறதில்ல, வீட்டுக்கு கொண்டு போவாங்க.
ஆ, கரைக்கு கொண்டு வரோம். என்ன ஐயா இதுதான் மீன் தான் இது தொழிலோ? கடல் தொழில் தானோ நீங்கள்?
எல்லாம் செய்வோம், கமன் செய்வோம், எல்லாம் செய்வோம்.
ஆ,
உங்களுடைய அந்தந்த காலம் செய்வோம் இல்லையா? நம்முடைய
என்னென்ன வேலை செய்ய இதோ அதுக்கு செய்வீங்க என்ன?
ஓ
அப்போ மழை காலம் என்ன மாதிரி உங்களுக்கு ஐயா?
அதாலும் இந்த முறை மழை சீர் இல்லை தம்பி. இந்த முறை ஒரு ஒழுங்காக பெய்யலை மழை.
ஆ, இடையில பெய்யுது இடையில விடுது தானே?
அப்படி ஒரு கமங்கள் எல்லாம் பழுதாக போய் கிடக்கு.
ஆ, வயல்காரர் கொஞ்சம் கரைச்சல் என்ன ஐயா?
கிடைக்கும் நல்ல.
மற்றது உங்களுக்கு இப்போ அன்றாட தொழில் செய்கிறாக்களும் கரைச்சலாக தானே இருக்கு,
ஓ அதான் இப்போ நல்ல வெள்ளம் அந்தந்த காலத்துக்கு காலையில் இல்லையான்னு சொன்னால் எல்லாத்தாலும் பிரச்சனை தான்.
பிரச்சனை தானே ஐயா?
இப்போ மழை பெஞ்சால் நல்ல மழை பெஞ்சு இந்த பாலம் புறக்கணும், தண்ணி வந்து ஆளை புரோசம் வந்து புறந்தால்
ஓ, திறந்தா
நல்லா உங்களுக்கோ பெரிய மீன் வந்து இங்கே வருவார்.
இஞ்சால வேறு மேனே.
அந்த நான் இதில் வச்சு பிடிக்கலாம். இந்த முறை அப்படி ஒன்றும் இல்லை.
ஆனா இந்த முறை இப்போ இல்லைன்னா இப்போ இந்த காலம் மழை இப்போ பெய்ய துவங்கி இருக்குமில்ல, வளமையா இந்த டைம் பெய்ய வலிக்கணும் இல்லை,
இப்போ நம்ம வெள்ளம் போட்டு வெள்ளம் எல்லாம் பாஞ்சு முடிகிற நேரம் இல்லை. வந்து கார்த்திகை மாதம் வந்தால் பாருங்க, பதினஞ்சாம் தேதி அப்போ வந்தால் எல்லாம் முடி உயர நேரம். மழை வந்து பெரிய வெள்ளம் எல்லாம் முடிகிற நேரம்.
போயிற நேரம் வேணே, முடிகிற நேரம்
இந்த முறை அந்த நிலவரம் இல்லை, மாறி போச்சு.
இல்லை.
ஏதோ குழப்பம் எல்லாம் இருக்குது, என்ன நடக்க தெரியாது.
சரி சரி ஐயா, ஓகே.
ரைட்.